வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க இருப்பது நாகர்கோவில் அருகில் இருக்கக்கூடிய பணகுடி ஊரில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய புனித சூசையப்பர் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய வழியில தான் இந்த பணகுடி ஊர் இருக்குது. இந்த ஊரில் பேருந்து நிறுத்தம் பக்கத்திலே தான் இருக்குது புனித சூசையப்பர் ஆலயம். இந்த அழகான சூசையப்பர் ஆலயம் 19 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டதா அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. பாருங்க, வெளியே காம்பவுண்ட் வால் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த காம்பவுண்ட் வால்லையே 2 சமணசுகள் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்ப்பதற்கே. உள்ளே வந்த உடனே கொடிமரம் தான் நடுவில் இருக்குது பாருங்க. இது முழுக்க முழுக்க கல்லிலான கொடிமரமாங்க. பாருங்க, மழை வெயில் எது வந்தாலும் ரொம்ப அசால்ட்டாக இது தாங்கி நிற்கும். இதுக்கு பெயிண்ட் பண்ண தேவையில்லை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், சுற்றி பாருங்கள். புனிதர்களுடைய உருவங்கள் இதிலே அச்சிடப்பட்டிருக்குது பாருங்கள். சுற்றி வாங்க, கற்களை எவ்வளோ நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒரு கொடிமரத்தை கல்லாலேயே உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் அதிக அளவில் இந்த மாதிரி கல்ல அமைக்கப்பட்ட கொடிமரங்களை நம்ம பார்க்கலாம்.
கீழே தரைகளை பார்த்தீங்களா? மழைக்காலம்லாம் வந்துச்சுன்னா மழை நீரே கோவிலுக்குள்ளே போகாத வண்ணம் நல்லா உயரமாக கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், நல்லா டைல்ஸ்லாம் போட்டிருக்கு. வெளிப்புற தோற்றம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். வானுயர கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கோபுரம் இங்கே நம்ம பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு மாடலாக இருக்குது இது பார்ப்பதற்கு. பாருங்கள், இதுதான் ஆலய வளாகம். அந்த பக்கம்தான் பங்கு தந்தை அலுவலகம் இருக்குது. சரி வாங்க, கோயிலுடைய வாசலுக்கு போகலாம். இந்த புனித சூசையப்பர் திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 22/4/2025 அன்று ஆலய அர்ச்சிப்பு நடந்திருக்கு. தூத்துக்குடி மறைமாவட்டம் மேதகாயர் ஸ்டீஃபன் அந்தோனி அவர்களுடைய தலைமையில் இந்த ஆலயத்தினுடைய பணியை நிறைவு செய்தவர் அப்படிங்கிற பெருமை அடைவது அருட்திரு தந்தை இருதயராஜ் அவர்கள். அவர்கள்தான் 2020லிருந்து 2025 வரைக்கும் இந்த பங்கினுடைய தந்தையாக இருந்திருக்கின்றார். சரி வாங்க உள்ளே போகலாம். முதல்ல இந்த வாசற் கதவுலேருந்தே நம்ம பார்க்கலாம். தேக்கு மரத்தால் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு வடிவமைப்பு. முழுக்க முழுக்க தேக்கு மரம் கொண்டு இந்த ஆலயத்தினுடைய பிரதான வாசலை அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த சைடில் இருந்து பார்த்தோம்னா ஒரு 3D picture பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த வாசற் கதவுல பாருங்கள், ஏகப்பட்ட டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக இதை பாருங்கள், அந்த பெலிகான்ஸ் பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு தன்னுடைய இரத்தத்தையே உணவாக கொடுக்கக்கூடிய அந்த தியாக நினைவுகளை இங்கே நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு சில விஷயங்கள் என்னென்னு எனக்கு பிடிபடலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க நண்பர்களே. எவ்வளோ அற்புதமான ஒரு வடிவமைப்பு பாருங்கள். இந்த கதவுகள் செய்கிறதுக்கே பல லட்சங்கள் செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ டிசைன் பாருங்கள். அதில் வாசற்கதவில் சமணசு இருக்கிற மாதிரி இருக்குது, 2 சமணசு இருக்கிறாங்க. நுணுக்கமான வேலைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் பாருங்கள். இப்போ இது எல்லாத்துக்குமே மெஷின் வந்துட்டு அதனால் அந்த டிசைன் வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். முழுக்க முழுக்க இது கண்டிப்பாக தேக்கு மரமாகத்தான் இருக்க வேண்டும். பார்த்தீங்களா, நல்லா அழகாக பாலிஷ்லாம் பண்ணி இந்த கிட்டத்தட்ட நம்மளெல்லாம் ஒரு 500-600 வருடங்களுக்கு பின்னோக்கி அழைத்து செல்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி மர வேலைப்பாடுகள்லாம் இப்போ யார் பண்ணுறாங்க சொல்லுங்கள்? முன்னாடி இருந்தது, ராஜாக்கள் காலத்தில் இருந்தது. அதெல்லாம் இப்போ நம்ம பார்ப்பதற்கு இந்த ஆலயத்துக்கு வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஆலயத்தினுடைய வாசற் கதவிற்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க. எவ்வளோ அழகான ஒரு வடிவம். இங்கே பாருங்கள், இங்கே சூசையப்பர் மாதா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க இந்த கதவில். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நுணுக்கமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது பாருங்கள். திராட்சை பழங்கள், இங்கே பாருங்கள். ஆஹா, நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, அருமையாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் சாதாரணமாக அப்படி கடந்து உள்ளே போயிடாதீங்க. அது என்னென்ன டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆலயத்துக்குள்ளே போங்க. நேரில் போகிறவங்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் வாசக்கதவில் ஆமாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கடந்து போயிடாதீங்க. இதெல்லாம் செய்து முடிப்பதற்கு எத்தனை நாட்கள் ஆயிருக்கும்ல. இதெல்லாம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். மழைக்காலங்களில் ரொம்ப கவனமாக இதை மெயின்டைன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா காலத்திற்கும் பெயர் சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த வாசல்லே பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள் எப்படிப்பட்ட மார்பிள் போட்டிருக்காங்க, கண்ணாடி மாதிரி இருக்குது. அதில் ஒரு டிசைன் பாருங்களேன், அந்த மேட்டு விரித்த மாதிரி இருக்குது. அரேபியன் ஸ்டைலில் இருக்குது. அந்த மேட்டோடைய ஸ்டைல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த செயின் மாதிரிலாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். ஆஹா, பிரமாதம் பிரமாதம் போங்க. காண கோடி கண் வேண்டும் அப்படிம்பாங்கல்ல, அது இந்த ஆலயத்திற்கு வந்து பொருந்தும். பாருங்கள், அப்படியே தேக்கிலே இழைச்சி இழைச்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்டெப்ஸு முதற்கொண்டு எல்லாமே தேக்கு மரம் தான் பாருங்க. ஆஹா, இது பாருங்கள் மேலே, இது டாப்பில், இதுக்கு மேலே கொயர் கிளாஸ் இருக்காங்க, பாடகர்கள் குழு.
கோல்டு கலர் பெயிண்டிங் தான். எப்படி தான் உட்காந்து பண்ணாங்கன்னே தெரிலங்க. இப்படி நுணுக்கமாக பொறுமையாக அப்படி வரைஞ்சிருக்கிறாங்கல்ல. இது சாதாரணமாக பெயிண்ட் பண்ணுறவங்களை கொண்டு பண்ண முடியாது. அந்த பெயிண்டர்ஸ் அவங்க ஸ்டைல் வேறு. ஏன்னா இதெல்லாம் அந்த ஆர்டிஸ்ட் தான் பண்ண முடியும். அந்த ஷேடோ எஃபெக்ட்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், டாப்பில் பாருங்கள், அங்கே வந்து ஆண்டவருடைய புதுமைகள் எல்லாமே அங்கே ஓவியமாக இருக்கின்றது. அப்பா எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த டிசைனை உருவாக்கியவருக்கும் இப்படி ஒரு டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டவருக்கும் என்ன மாதிரியான ஒரு கற்பனை திறன் இருந்திருக்கு, என்ன மாதிரியான ஒரு அவங்கக்கிட்ட பாருங்களேன், இப்படி வேணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் தான் அந்த வேலையாட்கள்கிட்ட அந்த வேலையை வாங்க முடியும் இல்லையா? அதுக்கு முதல்ல நமக்கு ஒரு கற்பனை திறன் வேணும். அது அலாதியான ஒரு திறமையாக இருக்கணும். சாதாரணமாலாம் இருந்தாலும் வேலை வாங்க முடியாது. அது அந்த பங்கு தந்தை அவர்கிட்ட இருந்திருக்கு. இதில் பாருங்கள், ஆண்டவர் குழந்தையாக இருக்கிறாரு, சிறுவனாக தன்னுடைய தந்தையோடு இணைந்து அந்த பணிகளை அவர் மேற்கொள்கின்றார். அதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக அந்த சிற்பம் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஆண்டவருடைய புதுமைகள் எல்லாமே இருக்குது இதில். பார்த்தீங்களா? என்னென்ன புதுமைகள் புதிய ஏற்பாடில் இருக்கோ அது எல்லாமே இங்கே கொண்டு வரப்பட்டிருக்குது. நீங்கள் நின்று பொறுமையாக பார்க்கணும். ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கடந்து போயிடாதீங்க தயவுசெய்து. ஆண்டவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடியது, திராட்சை ரசம், தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுறது, மீன் பிடிக்கிறது, எல்லா காட்சிகளும், புயலை அடக்கியது, எல்லா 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 புதுமைகளும் எல்லா காட்சிகளும் அங்கே உங்களுக்காக வடிவமைத்திருக்கின்றார்கள். அப்படி நீங்கள் பார்த்துட்டே போகலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த கிளாஸ் ஒர்க் பாருங்கள், கிளாஸ்லேயே பெயிண்டிங்லாம் பண்ணி மேலே வச்சுருக்குறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஜன்னலில் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே கிளாஸ் பெயிண்டிங். ரொம்ப காஸ்ட்லி, இதெல்லாம் பயங்கர காஸ்ட்லி. அதை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. 19 கோடி ரூபாய் செலவுன்னா சும்மா கிடையாதுல்ல. இங்கே பாருங்கள், மேலே டாப்பில் பாருங்கள், இதில் வந்து பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் பண்ணி, ஆதாம் ஏவாள் அவங்க காலத்தில் ஆரம்பித்து அந்த கோலியாத் கதை, அப்புறம் அந்த மோயிசன் இவங்களோட ஸ்டோரி எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? எல்லாம் எல்லாம் அது ஃபுல்லாக நினைவுபடுத்தியிருக்கிறாங்க மேலே. நம்ம ஏற்கனவே பார்த்தது புதிய ஏற்பாடு ஆண்டவருடைய புதுமைகள் அங்கே இருந்தது. இங்கே வந்து பழைய ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மேலே கொடுத்துருக்குறாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்களேன், ஆஹா, கடவுள் இறைமகன் இயேசு இரண்டு பேரும் இருக்கிற மாதிரியான அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கீழே திருச்சிலுவையில் ஆண்டவர் இருக்கிறாரு. அது கீழே நற்கருணை பெட்டி. அப்பா என்னங்க இது, என்ன டிசைனுங்க இதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பீடத்துக்கு தான் அவ்வளோ செலவு அதிகமாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அந்த பீடத்தில் இருக்க தூண்கள்லாம் பார்த்தீங்களா? வாங்க அதை க்ளோஸ் அப்பில் பார்க்கலாம் நம்ம.
இங்கே பாருங்கள், அந்த பீடத்தில் கீழே பாருங்கள், ஆண்டவருடைய அந்த இரவு உணவு கடைசியாக சீடர்களோடு சேர்ந்து இரவு உணவு அருந்தக்கூடிய அந்த காட்சி இருக்குது. இது நிறைய ஆலயங்களில் இருக்கும். இங்கே மரத்தில் செய்திருக்கிறார்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பீடத்தை தாங்க எனக்கு அப்படியே திகைச்சு திகைச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன ஒரு டிசைன், எப்படி பண்ணியிருக்கிறாங்க, நுணுக்கமான வேலைகள் எல்லாமே. நீங்கள் அப்படியே மொத்தமாக பார்த்தா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நுணுக்கமாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெயிண்ட் ஒர்க்கு அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பெயிண்ட் ஒர்க்குமே பார்த்து பார்த்து அந்த ஷேடோவில் இருந்து எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த திறமைசாலிகளும், கட்டிடக்கலையில் திறமைசாலிகளாக இருக்கக்கூடியவர்களை அழைத்து வந்து இதை உருவாக்கியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்குள்ளே வருது சகோதர சகோதரிகளே. இங்கே பாருங்கள், அப்பா க்ளோஸ்அப் போனால் தான் தெரியுது பார்த்தீங்களா எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆஹா, நற்கருணை பெட்டியை பாருங்களேன். வழக்கமாக நற்கருணை பெட்டி கீழே இருந்தே அப்படியே அந்த நற்கருணை பாத்திரத்தை வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து சைடில் படிக்கட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறி தான் நற்கருணை அந்த பெட்டியை வந்து திறக்க முடியும். அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்களா ரீடிங் ஸ்டாண்டு, பைபிள் வாசகம் வாசிக்கிற ஸ்டாண்டு கல்லுலேயே அழகாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். அதில் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பெயிண்டிங்ஸ் பாருங்கள். மார்பிள் கல் பல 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 பலன்னு இருக்குதுங்க. எவ்வளவு செலவாக இருக்கும்ல. ஒரு தடவை கட்டுறோம், சிறப்பாக இந்த ஆலயத்தை வடிவமைச்சிடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து அந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படி ஒரு ஆலயத்தை கொடுத்துருக்குறாங்க. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் இந்த ஆலயமும் ஒரு தனி சிறப்பை பெற்றிருக்கின்றது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். ஆஹா, ஒவ்வொரு காட்சியிலும் பாருங்கள். மாதா உருவத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த தூண்களை பாருங்களேன், மார்பிள் கல் மாதிரி அப்படி இருக்குது. அந்த தூண்களை பாருங்கள், அதில் போட்டிருக்கிற டிசைன்ஸ்லாம் பாருங்கள். எவ்வளோ உயரத்திலிருந்தே அதை அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், நற்கருணை பாத்திரங்கள்லாம் அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹா, இங்கே பாருங்கள், இது ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பார்க்குறத விட இந்த மாதிரி கிராஸாக அந்த பக்கம் இருந்து பார்த்தா தான் எவ்வளோ அகலத்திற்கு வச்சுருக்கிறாங்க, என்ன ஒர்க்லாம் சைடில் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். பாருங்கள், அதுக்காக தான் உங்களுக்காக நான் இந்த ஆங்கிள் எடுத்தேன். எப்பேற்பட்ட ஒர்க் பார்த்தீங்களா? பாருங்கள், ஆஹாஹா, பிரமாதங்க பிரமாதங்க. என்ன ஒரு கற்பனை திறனுங்க. அந்த கற்பனையை நிஜமாக்கி இருக்கிறீங்க பாருங்கள். கனவுல பார்க்குற மாதிரி இருக்குது. ஆண்டவருடைய திருத்தலத்தை கனவில் பார்ப்பதை நிஜமாக்கி கொடுத்திருக்கின்றார்கள் பணகுடி ஊர் மக்கள், பங்கு தந்தையர்கள். ஆஹா, பாருங்கள், சைடில் செயின்லாம் போட்டு அதுக்கு மேட்சாகவே பண்ணியிருக்கிறாங்க. கோல்டு தான். இந்த பக்கம் பாருங்கள், இடதுபுறம் பாருங்கள். இங்கே வந்து புனித சூசேப்பருடைய சொரூபம் வச்சுருக்கிறாங்க. என்ன வேலைப்பாடுகளில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒரு நாள் போதாதுங்க. நீங்கள் ஒவ்வொரு இடத்தையும் உட்காந்து உட்காந்து மெதுவாக பார்த்துட்டே வரணும். நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு இடமா பாருங்கள். இதில் இடதுபுறம் இதுலேருந்து அப்படியே வலதுபுறம் வாங்க, அப்புறம் நடுவில் பாருங்கள், மேலே டாப்பில் பாருங்கள், பாட்டம் பாருங்கள், எல்லா இடத்தையும் நீங்கள் பாருங்கள். இந்தியாவில், தமிழ்நாட்டில், தென் மாவட்டத்தில் இப்படி ஒரு ஆலயமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வியந்து போகக்கூடிய அளவில் இந்த ஆலயத்தை பணகுடி மக்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. நண்பர்களே, இது நேரில் போய் நீங்கள்லாம் பாருங்கள். நண்பர்களே, நம்மளுடைய சேனலை மறக்காமல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது போன்று நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக நான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம். முதியவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்கள் அமர்வதற்காக பின்னால் வந்து இந்த பெஞ்செல்லாம் போட்டிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அப்படியே மார்பிள் கல் இறக்கியிருக்காங்க. அப்படி இருக்குது பாருங்கள். கண்ணாடி கீழே கண்ணாடி போட்ட மாதிரி தான் இருக்குது. மேலே உள்ள எல்லா உருவமும் கீழே டைல்ஸில் தெரியுது, அந்த மார்பிளில் தெரியுது. அப்படி பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த ஆலயத்தை வடிவமைக்க சொன்ன அதனுடைய பங்கு தந்தை வந்து ரோமில் பங்கு தந்தையாக பணியாற்றியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவங்க அங்கே என்ன மாதிரியாக ஆலயங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்குதோ அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் இந்த பகுதியிலையும் ஒன்று வேணும் அப்படிங்கிறக்காகவே இங்கே வந்து அந்த டிசைனை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க. அப்படியே கொண்டு வந்துட்டாங்களே. நம்ம இதெல்லாம் போய் ரோமில் போய் தான் பார்க்கணும். நம்மளால் முடியுமா? எல்லாராலையும் முடியுமா சொல்லுங்கள்? நல்லா வசதியாக இருக்கிறவங்க போயிடுவாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுவாங்க. டூர் போகிறவங்க போயிடலாம்.
சாதாரண மக்கள் வந்து அங்கே போய் இந்த மாதிரியான கட்டிடக்கலைகளை நம்ம பார்க்க முடியாது, ஆலயங்களுடைய வடிவமைப்பை பார்க்க முடியாது. ஆனால் அந்த இத்தாலி ரோமில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான அழகான ஆலயங்களுடைய வடிவமைப்பை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க பங்கு தந்தை. பங்கு தந்தைக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் இந்த சமயத்தில் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவிலோட வெளிப்புற தோற்றத்தை பாருங்கள், எல்லாமே கோல்டு வித் ஒயிட் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக யோசிச்சிருக்காங்கங்க. சும்மா போட்டு இருந்த கலர்லாம் போட்டு அடித்து கலர் கலராக இல்லாமல் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஃபாரின் ஸ்டைலில் தான் இருக்குது, வெளிநாட்டு ஸ்டைலில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரசனைக்கு ஓகே பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த மக்கள். அந்த டிசைனை பார்த்து இது நல்லா இருக்குது ஃபாதர், இப்படி பண்ணலாம் நம்மன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ அந்த ஊர் மக்களை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். சரி நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பிற்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர். ஜூட். வணக்கம் அன்புள்ளங்களே.